உங்கள் வீட்டில் நண்டு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி சிம்பிளாக குயிக்காக ஒரு 15 நிமிஷத்தில் இந்த நண்டு கிரேவி செஞ்சு பாருங்களேன். டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் அடுப்பில் கடாய் வச்சுக்கிறேன். ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் போல் Oil சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதோட நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து நான் ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்குறேன். இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இதோட கலர் வந்து மாறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையுமே இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வந்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு இதையுமே நல்லா நம்ம இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கப்புறமா தக்காளி 2 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு இந்த தக்காளி வதங்கணும் அப்படின்னு சொன்னால் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா வந்து வதங்கணும். நல்லா இந்த தக்காளி சாஃப்ட் ஆன உடனே நம்ம வந்து நண்டை வந்து நம்ம இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி வதங்கணுன்னா மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டுட்டு இது சும்மா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா தக்காளி சாஃப்டாகி நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியை விட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கிட்டோம்னா தக்காளி இந்த மாதிரி நல்லா வெந்துடும். அடுத்ததாக நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக Garam masala வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். காரம் வந்து நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இதுக்கு நம்ம வந்து ஒரு பொடி வந்து அரைச்சி சேர்க்க போகிறோம். அதில் வந்து நம்ம வந்து நிறையா ஸ்பைசஸ் சேர்ப்போம். அதனால தான் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் கழுவி வச்சுருக்கிற 1/2 கிலோ அளவுக்கு நண்டை வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாமே இந்த நண்டில் படுற மாதிரி நல்லா இதை வந்து நம்ம பரட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பரட்டியாச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சம் போல் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ வந்து இந்த நண்டு கொஞ்சம் வேகட்டும். இப்போ நான் இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம அந்த நண்டை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வேகிற கேப்பில் நம்ம ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நான் ஒரு மிக்சி ஜாரில் 2 டீஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பவுட்ராட்டம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா பவுட்ராட்டம் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நண்டுக்கு இதுதான் வந்து ஒரு நல்ல ஸ்பைசஸ் கொடுக்கும், நல்ல வாசனையும் நமக்கு கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நண்டு வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அந்த பவுடரையுமே இதை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பவுடர் வந்து நம்ம சேர்த்து செய்யும்போது நண்டு வந்து ஒரு நல்ல நல்ல ஒரு ஃப்ளேவர் நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நண்டு எல்லாத்துலேயுமே படுற மாதிரி நம்ம நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ இது பெரட்டி விட்டதுக்கப்புறமா மறுபடியுமே மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு இது ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக வந்து Nandu Gravy வந்து ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் உண்மையிலே அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஒரு மசாலா சேர்த்து அரைச்சி சேர்க்கும்போது இது டேஸ்ட்டுவே சூப்பராகவே இருக்கும். இதே மாதிரி நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும் எல்லாத்துக்குமே. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ஒரு நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும் இது நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய ATE cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.